Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ரஜினி சார் இப்போ சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய அந்த பதவியேற்பு விழாவில் கொடுத்த என்ட்ரி ஒரு மாசான ஒரு என்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் ஜஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நடிகர் தான். தமிழக அரசியல்லாம் அவர் இல்லை, ஆந்திரா அரசியல்லையும் அவர் இல்லை. அவர் ஜஸ்ட் ஒரு நடிகர், அதுவும் அதர் ஸ்டேட்டை சார்ந்த ஒரு நடிகர். அவருக்கு அங்கு வந்து கொடுத்திருக்கக்கூடிய ஒரு முன்னுரிமை பார்த்தீங்கன்னாக்கா வேற லெவல் சம்பவம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரஜினி சாருக்கு கொடுக்கப்பட்ட அந்த வரிசையை பார்த்தீங்கன்னாக்கா விவிஐபி இருக்கக்கூடிய அந்த வரிசையில அதுவும் முன்னுரிமை கொடுத்து முதல் வரிசையில உட்கார வச்சிருந்தாங்க. கூட யார் யார் உட்காந்துருந்தாங்கன்னு நீங்க பார்த்தனாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சிரஞ்சீவி அவர்கள் இருக்கிறாரு, பக்கத்துல பார்த்தீங்கன்னாக்கா பாலையா அவர்கள் இருக்கிறாங்க, பின்னாடி வந்து ஓபிஎஸ், அது பக்கத்துல பார்த்தீங்கன்னாக்கா இவரு நம்ம பவன் கல்யாண். ஸோ இவங்கெல்லாம் உட்கார்ந்து அந்த வரிசையில ரஜினி சாருக்கு அங்க வந்து இடம் கொடுத்துருக்காங்க. ரஜினி சார் உள்ள வரும்போது பவன் கல்யாண் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு வரவேற்பு கொடுத்திருந்தாரு. கை குலுக்கி ஒரு ஹேண்ட் ஷேக் கொடுத்துட்டு அவர் உள்ள பார்த்தீங்கன்னா வரவேற்றிருந்தாரு. அதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ ரஜினி சார் உள்ள வரும்போதே அங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த கமெண்ட் ரேட் என்ன கொடுத்திருந்தாங்க, எப்படி வரவேற்றிருந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது அந்த காம்பேரிங்ல சூப்பர் ஸ்டார் தலைவா ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லி தான் அங்க வரவேற்பே பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அந்த இன்ட்ரடக்ஷனே கொடுத்திருந்தாங்க. ஸோ அதை சொல்லும் போது விண்ண பொழக்கிற மாதிரி அந்த சத்தம் பார்த்தீங்கன்னாக்கா தாறுமாறா இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை பார்த்த அங்க இருக்கக்கூடிய ஆந்திரா மீடியாக்களே ரொம்ப வியப்பா பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு கேப்ஷனை யூஸ் பண்ணி அங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள்ல ஓடக்கூடிய அந்த ஃபிளாஷ் நியூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தலைவருக்கு ஒரு தரமான சிறப்பான ஒரு வரவேற்பு அப்படின்ற மாதிரி தான் அவங்களே போடுறாங்க. அவங்களே அப்படி போட்டாங்க வியக்கிறாங்கன்னா இங்க இருக்கக்கூடிய தமிழ் மீடியாக்கள்லாம் கண்டிப்பா வயிறு எரிஞ்சு செத்துருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்களுக்கு தான் ரஜினி சாருக்கு ஏதாவது ஒரு நல்ல ஒரு விஷயம் நடந்தாலே இங்க பிடிக்காது இங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள்லாம். அதனால இங்க இருக்கிற மீடியாக்கள்லாம் அதை அப்படியே அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே கட் பண்ணிட்டாங்க இப்போ அப்படிதான் சொல்லுவேன் நான். ஆனா ஃபேன்ஸ் விடுவாங்களா ட்விட்டர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அந்த வீடியோஸ் தான் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து உலா வந்து இருக்கு. நம்மளுடைய ட்விட்டர் பக்கத்துக்கே போங்க, சினிமா பஸ் ட்விட்டர் பக்கத்தில் போனீங்கனாலே உங்க எல்லா வீடியோஸும் அதில் அவைலபிளா இருக்கு. போய் என்ஜாய் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து.